மனச்சோர்வோட ட்ரீட்மெண்ட் பற்றி சொன்னீங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து உள்நோயாளியாக இருந்து ட்ரீட்மெண்ட் பெறணுமா, இல்லை வீட்டில் இருந்தபடியே ட்ரீட்மெண்ட் பெறலாமா?
அதாவது இவங்களுக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது முக்கியம். உள்நோயாளியா வெளிநோயாளியா அப்படின்னா அது வந்து அந்த வியாதி, அந்த சங்கடம் இருக்கு இல்லையா, மனச்சோர்வு மனநோயின்னு சொன்னோம் இல்லையா, அதனுடைய தீவிரத்தை பொறுத்து மாறுபடும். இப்போ எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு நல்லபடியாக அவங்களால வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்து அந்த உணர்வு மட்டும் சோர்வாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளிநோயாளிகிட்ட வந்து கூட சொல்லி மருந்து சாப்பிட சொல்லலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து அந்த நோயாளி வந்து தற்கொலை, மனச்சோர்வுனுடைய முக்கியமான விபரீதம் என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா தற்கொலை முயற்சி அல்லது தற்கொலை. இப்போ அந்த நோயாளி வந்து இறந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நாம் வந்து வீட்டில் இருந்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. உடல் வந்து நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருப்பார், மனசு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இதுக்காக எதுக்கு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து வைத்தியம் பண்ணணும்னு சொல்கிறார் டாக்டரு அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். அதில் இன்னும் பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவருக்கு இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணும்னு என்ன இருக்குது, அதனால தான் நீங்கள் வந்து சேர்த்து வைத்தியம் பண்ணணும்னு சொன்னோம்னா கூட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ அப்படியா நினச்சிட்டு இருக்கார், அப்போ நான் வீட்டில் இருந்தால் நல்லா பார்த்துக்க முடியுமே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட பார்த்துக்கவே முடியாது. எவ்வளவோ பேர்கிட்ட நாங்கள் சொல்லி பின்னால் வருத்தப்பட்டது உண்டு. இதுக்கெல்லாம் போய் சேர்த்து வைத்தியம் பண்ணுமா, இதுக்கெல்லாம் போய் ஆஸ்பத்திரியில் வச்சு வைத்தியம் பண்ணுமா, இதுக்கு போய் அட்மிஷன் பண்ணுமா, இதில் என்ன பண்ண போகிறீங்க, சும்மா 2 மாத்திரையை கொடுக்க போகிறார், இல்லை 4 மாத்திரையை கொடுக்க போகிறார், அவர் சாப்பிட போகிறார், தூங்க போகிறார், இதை வீட்டிலே இருந்து செய்ய முடியாதா, என்ன ஊசியா இல்லை ஆப்ரேஷனா அப்படின்னு இல்லாத விளக்கமெல்லாம் பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் கேட்பாங்க. எவ்வளோ சொன்னாலும் ஒத்துக்காமல் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த தற்கொலை முயற்சி இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு நாங்கள் படாத பாடுபட வேண்டியிருக்கும்.
இல்லை நாங்கள் படுறது மட்டும் இல்லை, நீங்களும் பட வேண்டியிருக்கும். அதனால் டாக்டர் சொன்னாருன்னு வச்சுக்கிங்க, உள்ளே சேர்த்து தான் வைத்தியம் பண்ணணும், இல்லை வெளியே வச்சே வைத்தியம் பண்ணலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை அப்படின்னு என்ன டாக்டர் சொல்கிறாரோ அதை வச்சு முடிவு பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி வியாதிகளில் டேஞ்சரஸ்னஸ் ஆஃப் the பேஷண்ட்டுன்னே நாங்கள் அசஸ் பண்ணுவோம். அதாவது இந்த நோயாளியினால் எவ்வளவு அபாயம் சாத்தியம், எவ்வளவு விபரீதம் சாத்தியம். அதாவது டேஞ்சரஸ்னஸ்னால் இவரை வெளியே விட்டு வைக்கிறதுனால இவருக்கு எவ்வளவு பாதிப்பு, மற்றவங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு, இந்த மாதிரி நாங்கள் அசஸ் பண்ணும்போது டேஞ்சரஸ்னஸ் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. இப்போ இதுக்கு முன்னாலேயே ஒரு தடவை தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறார், இல்லை தற்கொலைக்கு உண்டான சில விஷயங்களை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறார், அதுக்கு உண்டான சில முஸ்தீப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனடியாக அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்த்துறது தான் நல்லது. அடுத்தது, அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க, இல்லை தற்கொலையினால் இறந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி குடும்ப சரித்திரம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக உடனடியாக அவங்கள சேர்த்து வைத்தியம் பண்ணுறது தான் நல்லது. மூன்றாவது, அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களோ நண்பர்களோ அல்லது சம வயதுள்ள சம அந்தஸ்துள்ள ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டுள்ள யாரோ ஒருத்தர் தற்கொலையால் இறந்திருந்தார் அப்படின்ற செய்தி கிடைச்சதுன்னா, சமீபத்திலாம் ஒரு 3 மாதத்துக்குள்ளார இருந்துருந்துச்சுன்னா உடனடியாக அவங்களுக்கு ஒரு மாடல் கிடைச்ச மாதிரி ஆகிடும், ஒரு முன் உதாரணம். அதே மாதிரி ஏன் நாமளும் பண்ணிக்கூடாதுன்னு தோணும். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் உள்ளே சேர்த்துறது நல்லது. இப்படி தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம். ஏன்னா இந்த தற்கொலை முயற்சின்னு இருக்கு பாருங்க, இந்த தற்கொலைன்றதுக்கு வந்து வைத்தியம் கிடையாது. இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன வைத்தியம் பண்ணுறதுக்கு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நான் உட்காந்து உங்க கூட அழுகலாம் கொஞ்ச நேரம், அவ்வளோதான். ஆனால் தற்கொலைக்கு வைத்தியம் என்ன அப்படின்னா தற்கொலையை தடுக்கிறது தான். அது நடந்த பிறகு நாம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வருத்தப்படுறதுல எந்த விதமான பிரயோஜனமுமே கிடையாது. இன்னும் சில பேர் திருப்பி கேட்பாங்க, இப்போ நீங்கள் 100 கேஸ் இதுக்காக அட்மிட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் அதில் தற்கொலை இறந்துட்டாங்க? நான் 100 கேஸ் அட்மிட் பண்ணி ஒரு கேஸு கூட தற்கொலை ஆகலைன்னா என்ன அர்த்தம்? தற்கொலை வராதுன்னு அர்த்தமா? தற்கொலையை தடுத்துருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் 2 கேஸ் அட்மிட் பண்ணி 2 கேஸ் இறந்துருந்தா கூட ப்ராப்ளம் தான். இன்னும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் போய் எதுக்கு, இதுனா அப்படி நம்மளை மீறிக்கிட்டு என்ன பண்ணிடுவான், ஒரே ஒரு க்ஷணம்தான், ஒரே ஒரு செகண்ட் தான். அதில் தற்கொலை பண்ணி இறந்துட்டா கூட பரவாயில்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாய்லெட்டுக்குள்ளே போய் அங்கே யூஸ்வலாக க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற ஆசிட்டை குடிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களால சாப்பிடவே முடியாது, அந்த ஸ்ட்ரக்சரை க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் கூட சாப்பிட முடியாது. அதுக்காக அவங்க வாழ்நாள் முழுக்க நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கணும். இந்த மாதிரி இந்த தற்கொலை, தற்கொலை முயற்சி ரெண்டையுமே தடுக்கிறதுக்காக தான் இவங்களை ஆஸ்பத்திரியில் இருக்கணும்னு சொல்லுவோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆஸ்பத்திரியில் இருக்கிறது மட்டும் இல்லை, ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே மாத்திரைகளும் எழுதி கொடுக்க மாட்டோம். 15 நாளைக்கு எழுதி கொடுத்துருங்க, இதே தானே எழுதி தர போகிறீங்க. 30 நாளைக்கு எழுதி கொடுத்துருங்க, இதே தானே கொடுக்க போகிறீங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்களே 3 வாரம் கழித்தானே இம்ப்ரூவ் ஆகுவான்னு சொல்கிறீங்க. நாங்கள் போய் எங்கேயா கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துல இருந்துக்கிட்டு, இல்லை கோயில் குளத்தில் இருக்கிற ஊரில் போய் இருந்துக்கிட்டு மருந்து கொடுக்குறோம். நாங்கள் 30 நாளைக்கு மருந்து கொடுத்தோம்னா அதையே போட்டுக்கிட்டு அவன் எதாவது பண்ணிவிடுவான். இந்த காரணங்கள்னால 2 நாள் அல்லது 3 நாள் தான் நாங்கள் வந்து மருந்துகளே கொடுப்போம். அதனால் டாக்டர் சொன்னார்னா அவரு தான் தீர்மானம் பண்ணணும். பேஷண்ட்டோ அல்லது பேஷண்ட்டோட உறவினர்களோ தீர்மானம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை நினச்சும் பிரயோஜனம் இல்லை. இந்த சமயத்தில் நிறையா பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, எங்களுக்கு வசதி இல்லை, இப்போ ஹார்ட் அட்டாக் வருது, என்ன பண்ணுறீங்க? உடனடியாக போய் அட்மிட் பண்ணுன்னா பண்ணிக்கிறீங்கல்ல. டாக்டர் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் இல்லை டாக்டர் இருந்தாலும் 2 நாள் இருந்து பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல. அதே மாதிரி டாக்டர் முடிவு பண்ணி உங்களை வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்கிறது, அவர் முடிவு என்ன எடுக்கிறாரோ அதுக்கு மதிப்பு கொடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிகிச்சை பெறுறது தான் சிறந்த முறையாகும். அதாவது நீங்கள் ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுத்தா கூட வெளிநோயாளாக இருந்து கூட கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் சேஃபாக இருப்பீங்களான்ற உத்தரவாதம் வேணும். இதில் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் படுத்துக்கிட்டே சாப்பிட்ணுன்றது கிடையாது. இந்த பாதுகாப்புக்காக தான் மனச்சோர்வை பொறுத்த வரைக்கும் உள்நோயாளியா வெளி நோயாளியான்னு நாங்கள் முடிவு பண்ணுறோம்.